வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரவேற்கிறேன். நம்ம thamizh vedha புற திரட்டில் போற்றியில் ஆயிரத்தி எட்டு போற்றியில் நானூறாவது வரும். திருச்சிற்றம்பலம். கைலை மலையானே போற்றி போற்றி. அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி போற்றி. அருமறையான் சென்னிக்கு அணியாம் அடி போற்றி. சரவணத்தான் கைத்தொழுது சாரும் அடி போற்றி. சார்ந்தார்க்கு எல்லாம் சரணமாம் அடி போற்றி. பரவுவார் பாவம் பறைக்கும் அடி போற்றி. பதினொன்று கணங்களும் பாடும் அடி போற்றி. திரைவிரவு தென்கெடில நாடன் அடி போற்றி. திரு வீரனாட்டத்து எம் செல்வன் அடி போற்றி. கொடுவினையார் என்றும் குறுகா அடி போற்றி. குறைந்தடைந்தார் ஆழமைக்கு காக்கும் அடி போற்றி. படுமுழவும் பாணி பயிற்றும் அடி போற்றி. பதைத்தெழுந்த வெங்கூற்றை பாய்ந்த அடி போற்றி. கடுமுரண் ஏறு ஊர்ந்தான் கழலடி போற்றி. கடல் வையம் காப்பான் கருதும் அடி போற்றி. நெடுமதியம் கன்னி அணிந்தான் அடி போற்றி. நிறைகெடில வீரட்டம் நீங்கா அடி போற்றி. வைதெழுவார் காமம் பொய் போகா அடி போற்றி. வஞ்ச வலைப்பாடு ஒன்றில்லா அடி போற்றி. கை தொழுது நாம் ஏத்தி காணும் அடி போற்றி. கணக்கு வழக்கை கடந்த அடி போற்றி. நெய் தொழுது நாம் ஏத்தி ஆட்டும் அடி போற்றி. நீள் விசும்பை ஊடறுத்து நின்ற அடி போற்றி. தெய்வ புனல் கெடில நாடன் அடி போற்றி. திரு வீரனாட்டத்து எம் செல்வன் அடி போற்றி. அரும்பித்த செந்நாயிறு ஏய்க்கும் அடி போற்றி. அழகு எழுதலாகா அடி அருள் சேவடி போற்றி. கரும்பித்த வண்டினங்கள் சூழ்ந்த அடி போற்றி. சோமனையும் காலனையும் காய்ந்த அடி போற்றி. பெரும்பித்தர் கூடி பிதற்றும் அடி போற்றி. பிழைத்தார் பிழைப்பறிய வல்ல அடி போற்றி. திருந்து நீர் தென்கெடில நாடன் அடி போற்றி. திரு வீரனாட்டத்து என் செல்வன் அடி போற்றி. ஒரு காலத்து ஒன்றாகி நின்ற அடி போற்றி. ஊழிதோறு ஊழி உயர்ந்த அடி போற்றி. பொறுகழலும் பல் சிலம்பும் ஆர்க்கும் அடி போற்றி. புகழ்வார் புகழ் தகைய வல்ல அடி போற்றி. இருநிலத்தார் இன்புற்று இங்கு ஏத்தும் அடி போற்றி. இன்புற்றார் இட்ட பூ ஏறும் அடி போற்றி. திருவதிகை தென்கெடில நாடன் அடி போற்றி. திரு வீரனாட்டத்து எம் செல்வன் அடி போற்றி. திருமங்கட் செந்தாமரையாய் அடி போற்றி. சிறந்தவருக்கு தேனாய் விளைக்கும் அடி போற்றி. பொருள் அவர்க்கு பொன் உரையாய் நின்ற அடி போற்றி. புகழ்வார் புகழ் தகைய வல்ல அடி போற்றி. உரு இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒவ்வா அடி போற்றி. உருவென்று உணரப்படாத அடி போற்றி.
திருவதிகை தென்கெடில நாடான் அடி போற்றி. திரு வீரனாட்டத்து எம் செல்வன் அடி போற்றி. உரைமாலை எல்லாம் உடைய அடி போற்றி. உரையால் உணரப்படாத அடி போற்றி. வரைமாதை வாடமைக்கும் வைக்கும் அடி போற்றி. வானவர்கள் தாம் வணங்கி வாழ்த்தும் அடி போற்றி. அரை மாத்திரையில் அடங்கும் அடி போற்றி. அகலம் அளக்கிற்பார் இல்லா அடி போற்றி. கரைமா கலிக்கெடில் நாடன் அடி போற்றி. கமழ் வீரனாட்ட கபாலி அடி போற்றி. நறுமலராய் நாறும் மலர் சேவடி போற்றி. நடுவாய் உலக நாடாய் அடி போற்றி. செருகதிரும் திங்களுமாய் நின்ற அடி போற்றி. தீத்திரளாய் உள்ளே திகழ்ந்த அடி போற்றி. மறுமதியை மாசு கழுவும் அடி போற்றி. மந்திரமும் தந்திரமும் ஆய அடி போற்றி. செறிகெடில நாடார் பெருமான் அடி போற்றி. திரு வீரனாட்டத்து என் செல்வன் அடி போற்றி. அணியனவும் சேயனவும் அல்லா அடி போற்றி. அடியாருக்கு ஆரமுதாய் அடி போற்றி. பணிபவருக்கு பாங்கா வல்லா அடி போற்றி. பற்றற்றார் பற்றும் பவழ அடி போற்றி. மணியடி பொன்னடி மாண்பாம் அடி போற்றி. மருந்தாய் பிணி தீர்க்க வல்ல அடி போற்றி. தனிப்பாடு தன் கெடில நாடான் அடி போற்றி. தகைசார் வீராட்டத் தலைவன் அடி போற்றி. அத்தாமரையின் போது அலர்ந்த அடி போற்றி. அரக்கனையும் ஆற்றல் அழித்த அடி போற்றி. முத்தாகி முன்னே முளைத்த அடி போற்றி. முழங்கழலாய் நீண்ட எம்மூர்த்தி அடி போற்றி. பந்தாடு மெல்விரலாய் பாகன் அடி போற்றி. பவளத் தடவரையே போல்வான் அடி போற்றி. வெந்தார் சுடலை நீரும் ஆடும் அடி போற்றி. வீராட்டாங் காதல் விமலன் அடி போற்றி. ஈசன் அடி போற்றி. எந்தையடி போற்றி. தேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலையே போற்றி. நச்சார வாட்டிய நண்பன் போற்றி. பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி. நீற்றோடு தோற்ற வல்லான் போற்றி. இன்றெனக் கிளி வந்திருந்தான் போற்றி. அளித்தரும் ஆக்கை செய்தோன் போற்றி. ஊற்றிருந்தும் உள்ளம் களிப்போன் போற்றி. சாயா அன்பினை நாடோறும் தழைப்பவர் தாயாகி வளர்த்தனை போற்றி. மெய்த்தரு வேதியனாகி வினைக்கெட கைத்தர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே கூடலிலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றின் உள்ளடி போற்றி. இன்று எனக்கு ஆரமுதனாய் போற்றி. மூவா நான்மறை முதல்வா போற்றி. சேவார் வெல்கொடி சிவனே போற்றி.
மின்னார் உருவ விகிர்த்தா போற்றி. கல்நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றையே போற்றி. ஆவா என்றன கருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடர்களை களையும் எந்தாய் போற்றி. ஈச போற்றி இறைவா போற்றி. தேச பளிங்கின் திரளே போற்றி. அரைசையே போற்றி. அமுதே போற்றி. விரைசேர் சரண விகிர்த்தா போற்றி. வேதி போற்றி. விமலா போற்றி. ஆதி போற்றி. அறிவே போற்றி. கதியே போற்றி. கனியே போற்றி. நதிசேர் செஞ்சடை நண்பா போற்றி. உடையாய் போற்றி. உணர்வே போற்றி. கடையே நடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி. அணுவே போற்றி. சைவா போற்றி. தலைவா போற்றி. குறியே போற்றி. குணமே போற்றி. நெறியே போற்றி. நினைவே போற்றி. வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி. ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி. மூவேழ் கற்றம் முரண் ஒரு நரகிடை ஆழாமே அருளரசே போற்றி. தோழா போற்றி. துணைவா போற்றி. வாழ்வே போற்றி. என் வைப்பே போற்றி. முத்தா போற்றி. முதல்வா போற்றி. அத்தா போற்றி. அரணே போற்றி. உரை உணர்விறந்த ஒருவா போற்றி. விரிகடல் உலகின் விளைவே போற்றி. அருமையில் எளிய அழகே போற்றி. கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி. மன்னிய திருவருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவனாக்கு இருங்கழல் சென்னியில் வைத்த சேவகா போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவிலா ஆனந்த வாரி போற்றி. அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. மானோர் மானேர் நோக்கி மணாலா போற்றி. வானகத்து அமரர் தாயே போற்றி. பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிமிர் திகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வலியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அளிப்பவர் உள்ளத்து அமுதே போற்றி. கனவிலும் தேவர்க்கும் அரியாய் போற்றி. நனவிலும் நாயேற்கும் அருளினை போற்றி. இடைமறு துறையும் எந்தாய் போற்றி. சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீராறு திருவையாறா போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி. கண்ணார் அமுத கடலே போற்றி. ஏகம்பத்துறையும் எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பாராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சீரா பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றோர் பற்றும் இங்கு அறியேன் போற்றி. குற்றாலத்து எம் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் போற்றி. என் எந்தாய் போற்றி. பாங்கார் பழனத்து அழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர் அருளும் அப்பா போற்றி. இத்தி தன்னில் கீழ் இருமூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏக குருளைக்கும் அருளனை போற்றி, மானா கைலை மலையாய் போற்றி, அருளிட வேண்டும் அம்மான் போற்றி, இருள்கெட அருளும் இறைவா போற்றி, தளர்ந்தேன் அடியேன் தமியன் போற்றி, களம் கொலா கருதா அருளாய் போற்றி, அஞ்சேல் என்றிறங்க அருளாய் போற்றி, நஞ்சே அமுத நயந்தாய் போற்றி, நித்தா போற்றி, நிமலா போற்றி, பத்தா போற்றி, பவனே போற்றி, பெரியாய் போற்றி, பிராணனே போற்றி, அரியாய் போற்றி, அமலா போற்றி, மறையோர் கோல நெறியே போற்றி, முறையோ தரியின் முதல்வா போற்றி, உறவே போற்றி, உயிரே போற்றி போற்றி. ஆறுநூறாவது வந்திருக்கும். அடுத்த ஒரு பதிவில் அறுநூற்றி பத்துலேருந்து பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.